Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசால். அதை ரொம்ப ஈஸியாகவே ஹோட்டலில் இருக்கிறத விட டேஸ்ட்டாக அருமையாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். எந்த வித கலப்படமும் கெமிக்கல் கலப்படம் இல்லாமல் அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடான பின்னாடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே 1 ஸ்பூன் கடலை பருப்பை போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ சிம்மில் இருக்கணும். கடலை பருப்பு நல்லா செவந்து வந்த பின்னாடி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கிளறி விட்டுட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 300 கிராம் அளவுக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே நாம் ஒரு 5 பச்சை மிளகாயை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் 1-2 கூட கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சமயத்தில் 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி தண்ணியில் கரைச்சி லிக்விடாக நல்லா கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலை மாவை கூட மிக்ஸ் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணலாம். ஆனால் பொட்டுக்கடலையை மிக்சியில் அடித்து ஆட் பண்ணோம்னா தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நம்ம தண்ணி இந்த பொட்டுக்கடலை மாவு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விடணும். மீடியம் ஹீட்டில் வச்சு கொதிக்க விடணும். FAMILY RECIPES TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதித்து கெட்டியாயிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்க சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். இது ரொம்ப கெட்டியாயிரும். இன்னும் ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் இன்னும் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டலாம். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு மேலே கொதித்து பச்சை வாசனமெல்லாம் போன பின்னாடி 400 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு தோல் உளித்து கையில் உடச்சிட்டு வச்சுருக்கோம். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டலாம். பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணணும். உப்பை இந்த சமயத்தில் தான் ஆட் பண்ணணும். இதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணோம்னா உப்பு கூட குறைய ஆகிடும். அதனால் இந்த சமயத்தில் உப்பை ஆட் பண்ணோம்னா கணக்காக கச்சிதமாக இருக்கும். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு இது சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அருமையான ஹோட்டலெல்லாம் வைக்கிற பூரி மசாலா விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பார்த்திங்களா? அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். FAMILY RECIPES TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.